virudhunagar மாவட்டம் சாத்தூரில் அதிமுக சார்பில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தமிழக பால்வளத்துறை அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்தில் அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை சார்ந்த நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் என சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் சாத்தூர் சட்டமன்ற தொகுதியின் அதிமுக வேட்பாளர் ஆர் கே ரவிச்சந்திரன் அறிமுகப்படுத்தி பேசிய தமிழக பால்வளத்துறை அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி சிவகாசி தொகுதியிலிருந்து ராஜபாளையம் தொகுதிக்கு மாறிய காரணத்தை கூறிய அமைச்சர் அவர் நகர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் அனைத்து சமுதாயத்தினருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலேயே நான் ராஜபாளையம் தொகுதியை நிற்பதாக அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்தார். அதேபோல் நான் என்று தோழியை என்றாலும் மக்கள் என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைப்பார்கள் என்றார். மேலும் ராஜபாளையம் தொகுதியில் ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என்றார். அதேபோல் அதிமுக அறிவித்த திட்டங்களை நிறைவேற்றுவோம், ஆனால் திமுக அறிவித்த திட்டங்களை அறிவிக்காமல் அவருடைய குடும்பத்தை காப்பாற்றுவார்கள் என விமர்சனம் செய்தார். அதேபோல் அதிமுக பாஜக கூட்டணி என்பது ஆன்மீக கூட்டணி என்றார். மேலும் இந்த தேர்தலில் அதிமுக அறிவித்த தேர்தல் வாக்குறுதிகளுக்கு பாரத பிரதமர் மோடி என்றும் துணை நிற்பார். அதேபோல் அதிமுகவுக்கும் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு மோடி நிதி கொடுப்பதாலேயே தமிழக முதல்வரை அறிவிக்கின்றனர் என்றார். அதே சமயம் திமுக சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற பணம் எப்படி கிடைக்கும் என கேள்வி எழுப்பினார்.
திமுக சோழி முடிஞ்சு வச்சு திமுக கொடுக்கிற அறிக்கை பூரா சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டு எழுதி நக்கப்பாடு இருக்கு. ஸ்டாலின் இப்ப தினசரி வாயால வர சொல்றாரு. வாயால வர சுட்டா இனிக்குமா? எடப்பாடி ஓபிஎஸும் வடசட்டியில வட சுட்டு நமக்கு கொடுக்குறாங்க. இவன் வெறும் வாயால சொல்லிட்டு இருக்கான். இது வரைக்கும் அம்மா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து அறிவிச்சாங்க, மிக்சி கொடுப்பேன், கேரண்டி கொடுப்பேன், பேன் கொடுப்பேன், லேப்டாப் கொடுப்பேன், சைக்கிள் கொடுப்பேன் சொன்னாங்க. சொன்னபடி ஆட்சிக்கு வந்தவுடனே செஞ்சாங்களா இல்லையா? அந்த துறைக்கே அமைச்சரே நான் தான். அஞ்சு வருஷம் சிறப்பு கலாச்சார அமைச்சர். அம்மா சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாசத்துக்கு முன்னாடி நான் கொடுத்த வாக்குறுதிகளை, தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி முடித்து விட்டேன் என்று சொல்லி சட்டமன்றத்தில் சொன்னாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு பொது தேர்தலில் கலைஞரும் ஸ்டாலின் சேர்ந்து ரெண்டு ஏக்கர் இடம் தான் சொல்லி அறிக்கை தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்கல்ல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கெல்லாம் ரெண்டு ஏக்கர் இடமும் வீடு தான் சொன்னாங்க. அரசு அந்த இடமாவது ஸ்டாலின் கொடுத்தாரா? அவங்க ஐயா கொடுத்தாரா? ஜெயிச்ச உடனே அப்படியே மறந்துட்டு குடும்பத்தை பத்தி யோசிக்கக்கூடிய கட்சி குடும்ப கட்சி திமுக. திமுக கட்சியே இல்லாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை ஆக்கணும். களத்துல வந்து நமக்கெல்லாம் வந்து இவெல்லாம் போட்டி கிடையாது. நமக்கு போட்டி வந்து அண்ணா திமுக திமுக தான். இங்க திமுகவும் நிக்கல, மதிமுக நிக்குது. அது சபலப்புல பிரச்சனையே இல்லை. நமக்கு இப்ப களத்துல எதுவுமே இல்லை. அதை பத்தி சிந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம ரெண்டு மாலை நிற்கிற அடிச்சு போயிட்டே இருக்க வேண்டியதான். மட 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 மதுரை மதுரை படத்துல இது மதுரை சுந்தரவாணி, இது மதுரை சுந்தரவாணி தானே? சுந்தரவாணி திரையில் சுப்பிரமணியன் அந்த படத்துல பாருங்க, கடைசி இடத்துல கோட்டை மேல தலைவர் ரெண்டு வாழை வச்சுருவாரு. கட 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 அடிச்சு போயிட்டே இருப்பாரு. முடிச்ச உடனே முதலமைச்சர் வரவேற்கிறார். அந்த மாதிரி சாத்தூர் தொகுதியில களத்துல யாருமே இல்லை. ஒரு பக்கம் சவலப்புல, ஒரு பக்கம் பாபா அப்பாவி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து சவலப்புல சொல்லக்கூடாது, தப்பா போயிடும். ரெண்டு சைடும் நமக்கு சரியான எதிரி இல்லை அப்படிதான் சொல்லணும். எதிரி இல்லை இருந்தாலும் நாற்பத்தோராயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வென்றார் என்ற வரலாற்றை நான் உருவாக்குறேன். இப்ப சொல்லியிருக்கான் எடப்பாடி சொல்லியிருக்காரு, கேஸ் சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரம் ரூபாய் முதியோர் பென்ஷன், வாஷிங் மிஷினு, குடும்ப தலைவிக்கு ஆயிரத்தி ரூபாய். நம்ம சொன்னது பூரா எடப்பாடி செய்வாரு. எப்படி செய்வாரு கேட்டீங்களா? நம்ம பக்கத்துல டெல்லி இருக்குங்க, டெல்லி இருக்கு, நரேந்திர மோடி இருக்காரு, இந்தியாவுடைய பாதுகாவலன் கிங் மேக்கரா இருக்கக்கூடிய நரேந்திர மோடி இருக்காரு, உலக வல்லரசையே ஆட்சி படைக்கக்கூடிய நரேந்திர மோடி இருக்காரு. பணம் கேட்டதை கொடுக்க போறாங்க, நம்ம உங்களுக்கு கொடுக்க போறோம். உனக்கு யார் கொடுப்பா? உனக்கு என்ன அமெரிக்க அதிபரா கொடுப்பாரு? இல்ல பாகிஸ்தான் கொடுப்பாரா? நீ அறிக்கை கொடுத்துருக்க தேர்தல் அறிக்கை ஐம்பதாயிரம் கோடி வரும். ஐம்பதாயிரம் கோடி எடப்பாடி யாரும் அந்த ஓபிஎஸ் கேட்டா எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி கொடுப்பாரு. நாங்க கூட்டணிங்க, இது ஆன்மீக கூட்டணி. பிஜேபி காரங்களே பாருங்க, நம்மளே பாருங்க, பூரா ஆன்மீகம் தான். கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்டினாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரே இயக்கம் அதிமுக. தேசியத்தில் தெய்வீகத்தில் எண்ணக்கூடிய இயக்கம் அதிமுக. ஆக நமக்கு டெல்லி இருக்கு பதவி உதவி செய்ய, பணம் கொடுக்க, தேவையான நிதியை கொடுக்க. ஆகவே தான் முதல் எடப்பாடி அறிவிக்கிறாரு. என்ன தலைவர் நீங்க அறிவிக்கிறீங்க, உங்க அப்பா ஒரு ரூபாய் கொடுக்க, எந்த ரூபாய் கொடுக்க? நீ கேட்டா பிரதமர் மோடி கொடுக்க மாட்டாரு. எங்க எடப்பாடி கேட்டா கொடுப்பாங்க. நான் கேட்டா நம்ம virudhunagar மாவட்டத்துக்கு கொடுப்பாரு. சாத்தூர் நான் போய் வாங்கி தரேன், கருத்துல கொடுப்பீங்க, வேணும் திட்டம் வேணும். சாத்தூர்ல பெரிய ஸ்கீமே வச்சிருக்கோம். ரெண்டு வருஷம் சண்டை போட்டே கேட்டுட்டான். இப்ப வந்த நேரம் பாருங்க, கொரோனா வந்து ஒரு பேர் ஊருக்கு வர முடியாம போச்சு. இவன் எம்எல்ஏ ஆகிற நேரம் கொரோனா அரை மணி நேரம் சண்டை போட்டு ஜெயலலிதா ஹாஸ்பிட்டல்ல. அதுக்கப்புறம் கலைவாணர் வந்து கூடி விட்டாங்க. இவன் ராசி அப்படி இருக்கு, இவன் காலை வச்சு நேரம் விலகி போச்சு. கொரோனா வந்து எல்லா இடத்துலையும் கொரோனா வந்து வாயை பட்டிச்சு. எவ்வளவு கேட்டா சொல்லி ஓட்டு போடுங்க, வாயை பற்றி வாயை வாயை ஒரு வருஷம் ஒருத்தருக்கு ஒரு சொல்லி நடக்காது. ஒரு வருஷம் வீணா போச்சு, எந்த நலத்திட்டம் கிடையாது. கடைசி அவர் கலந்துக்கிட்ட கவர்மெண்ட் பங்க்ஷன் தெரியுமா, இருபது பேரை கொண்டா தெரியுமா கடையாசிரமத்துல. அந்த இதுல வந்து பணம் கொடுத்து என் இருபது பேரை கொண்டது, இருபது பேரை காலி பண்ண இது சாத்தூர் அப்படி ஒரு நிகழ்ச்சியே கிடையாது. எம்எல்ஏ வந்தா ஒரு இருபது பேர் காலி. அப்படி ஆசையானவன் இவரெல்லாம் முடுக்கி விட்டுருக்க. அவன் ஊர்ல போய் பொழைச்சிக்கிட்டோம். ஒரு முந்நூறு ரூபா வச்சிருக்கான், எங்கேயாவது பீகார்ல போய் பொழைச்சிட்டு போட்டோம். நம்ம ஊர்ல ஆளை வந்து சொல்லுங்க, கெடுத்து கூட கெடுத்து இருக்கிற பதில பூரா கெடுத்து பாலாக்கி பூரா ஏமாத்தி பூரா வேஷம் போட்டு கெடுத்துருவான். ரவிச்சந்திரனுக்கு வேஷம் போட தெரியாது, நடிக்க தெரியாது, பொய் சொல்ல தெரியாது, புறம் சொல்ல தெரியாது, ஏமாத்தி பழக தெரியாது. அற்புதமான நல்ல மனிதன், நியாயமான மனிதர் அன்பு சகோதரர் ரவிச்சந்திரன். இவர் கட்டளை சின்னத்திலே முத்திரையிடுங்க. திமுகவை தோற்கடிங்கள், இங்க நிற்கக்கூடிய எல்லோரையும் தோற்கடிங்கள். அதிமுக ஆட்சி எடப்பாடி தலைமையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும் எடப்பாடி ஓபி தலைமையில அமைவதற்கு நீங்கள் ரெட்டை சின்னத்திலே முத்திரையிட்டு நாற்பத்தி ஓட்டு வித்தியாசத்தில் ஆர் கே ரவிச்சந்திரனை வெற்றி பெற செய்யும் உங்களை அன்போடு பணிவோடு.